ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
இன்றைக்கி வந்து வாரம் இருபத்தி ஒன்றாவது வாரத்தில் இருக்கிறோம். இன்றைக்குள்ள அப்டேட் நம்ம வந்து பார்த்துடலாம் குயிக்காக. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஓவரால் பார்க்க டீட்டெயிலாக பார்க்க முன்னாடி ஓவராலாக போய் பார்த்துடலாம். ஓவராலில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்றாவது வாரத்தில் டூ பாயிண்ட் சிக்ஸ் நைன் வந்து நம்ம பாசிட்டிவில் இருக்கிறோம். mutual fund வந்து மைனஸ் ஜீரோ பாயிண்ட் டூ நைனில் இருக்குது. நிஃப்டி வந்து நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் ஜீரோ செவனில் இருக்குது. இதான் வந்து இந்த வாரம் நடந்த சேஞ்சஸ். நம்ம இது வந்து zero point zero eight, mutual fund zero point two seven ஏறி இருக்குது. Nifty one point two seven ஏறி இருக்குது. இந்த இமேஜ் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயும் போட்டிருப்போம், அது நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். நாலாவது வாரத்தில் வந்து நம்ம பாசிட்டிவில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுல்லு நெகட்டிவில் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து பாசிட்டிவ்க்கு சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஒரு எட்ட ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம வந்து ஐடி ஸ்டாக்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். அதுதான் ஒரு காரணம். அதுமாதிரி கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். நம்ம இது வரைக்கும் ஆவரேஜே பண்ணலை. இப்போ நம்ம போர்ட்ஃபோலியோவில் நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கிறோம். ரொம்ப மாதம் கழிச்சு, ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு, அஞ்சாவது மாதம் கிட்ட வந்தனால இதை நம்ம ஓவராலாக நம்ம எவ்வளோ கம்பேரிசனில் பார்க்கும்போது ஒரு ஏழு வாரம் வந்து நம்ம தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்டோட கொஞ்சம் கீழே போய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம இதோட நாலஞ்சு மாதம் வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணிட்டோம். நம்ம எதுவுமே தொடாமல் இருந்தோம் வாங்கினது இதுலேருந்து. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வாரம் முன்னாடி நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணியிருக்கிறோம். அதனால் இப்போ பழையபடி நம்ம பாசிட்டிவ் டெரிட்டரி வந்துட்டோம். இது இண்டிவிஜுவல் எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு two indices minus three point three seven, precious metal twelve point seven eight. இதிலெல்லாம் நம்ம மெஜாரிட்டியான அமௌண்ட் வந்துருக்குது ninety five point one percent. And டாப்பான மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அது லார்ஜ் கேப் மட்டும் தான் த்ரீ பாயிண்ட் த்ரீ டூ பாசிட்டிவில் இருக்குது. மிச்சம் ரெண்டும் இன்னும் நெகட்டிவ்ல இருக்குது. இது எல்லாமே ஆவரேஜ் பண்ணதுக்கு அப்புறம். ஆவரேஜ் பண்ணதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாங்கினது எதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் கேப் வந்து மொதல் ஒரு மொ ஸ்டார்டிங்கில் உள்ளது மட்டும் தான் minus two point two seven இருக்குது, டூ நைன். மிச்சம் லார்ஜ் கேப்பும் மிட் கேப்பும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாங்கின வாங்க ஆரம்பித்த தேதியிலேருந்து மைனஸ் செவன்டீன் பர்சன்ட்டும் மைனஸ் ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்குது. இது நம்ம எல்லாத்தையும் ஓவராலாக நம்ம ஆவரேஜ் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து இப்போ கம்மியாக இருக்குது. இதுதான் ஆவரேஜ் பண்ணுறதோட பெனிஃபிட்டு. இது ஆவரேஜ் பண்ணனால இப்போ பார்த்தோம் அப்படின்னா minus four percent, four point six percent, minus two percent இருக்குது. இதே ஆவரேஜ் பண்ணலை அப்படின்னா மைனஸ் செவன்டீன் பர்சன்ட் இருந்திருக்கும்.
அடுத்தது இது வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு. இதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய குழுது வந்து நமக்கு பாசிட்டிவில் க்ரீனில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் முக்கியமாக குறிப்பிடக்கூடியது வந்து பிடிசி. இதை நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நான் வச்சுருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்மால் கேப் இது தான். அது டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி சிக்ஸ் அதுக்கிட்ட வந்து பர்சன்டேஜ் இருக்குது. இன்னும் புக் பண்ணணும்னு நான் நினைக்கல. நான் அமௌண்ட் வந்து நான் கொஞ்சம் அமௌண்ட் தான் போட்டுக்கிறேன். அதுக்கு ஈக்கு அடுத்தால உள்ளது வந்து சுந்தரம் ஃபைனான்ஸு. அது வந்து டுவெண்ட்டி கிட்ட போச்சு, இப்போ செவன்டீன் கிட்ட வந்து வந்துருக்குது. கூட குறைய மாறி மாறி போயிட்டுருக்கு. இது நம்ம கடைசியாக வாங்கினா I T stocks, Infosys, T C S, Tata Excel, L I L T I M, அதாவது எல்டிஐ மைண்ட்ரி. இதில் இதெல்லாம் நம்ம வாங்கக்கூடிய ஐடி ஸ்டாக்ஸ். இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து க்ரீனாக இருக்குது. இது இன்னமும் க்ரீனாக ஆகும் அப்படிங்கிறது நான் வந்து என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். இதில் ரொம்ப ம மைனஸில் இருக்கக்கூடியது வந்து நிப்பான் அசட் மேனேஜ்மெண்ட் பதினேழு பர்சன்டேஜ் கீழேயும், இதுக்கு அடுத்தபடியாக அல்கம் அண்ட் பாலிசி பஜார், இப்கா லேபு, இது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் ஜோனில் மோசமான இருக்குது. இதில் பாலிசி பஜாரில் வந்து நம்ம ஆவரேஜ் கொஞ்சம் பண்ணி நம்ம நிறையவே அமௌண்ட் வந்து போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நான் இது வந்து ஆவரேஜ் பண்ணுறதா ஐடியா இல்லை. ஒரு ஆறு மாதம் கழிச்சு வேணால் யோசிப்பேன். இப்போதைக்கு வந்து பண்ணக்கூடாது. ஆவரேஜ் அதிகமாக பண்ண பண்ண நம்ம வந்து எப்போ பண்ணணும் எப்போ பண்ணக்கூடாதுன்றது அது பேட்டர்ன் படி பார்க்கும்போது கீழே போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கப் பேட்டர்ன்லேருந்து உடஞ்சி கீழே வந்துச்சு, அதுக்கப்புறமும் கீழே வந்து உள்ளே போகிற மாதிரியே இருக்குது. அதனால் இதை லாங் டேர்ம் தான் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதனால் ஒரு ஆறு மாதம் கழித்து நம்ம இன்னும் நிறைய மைனஸில் இருந்துச்சு அப்படின்னா அப்போ ஆவரேஜ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ரிலையன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் பாசிட்டிவில் மாறி இருக்குது. இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். டாடா மோட்டார்ஸ் டாடா மோட்டார்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட். இது எதுக்கு நான் டாடா மோட்டார்ஸ் ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா அதில் வந்து நம்ம அதிகமான ப பணம் வந்து போட்டுக்கிறோம் ஆட்டோ செக்டாரில். அது போக இதில் வந்து மிட் கேப் ஜூனியர் பிஎஸ் வந்து மைனஸ் நைன் பாயிண்ட் ஃபோர் ஒன்றும் மிட் கேப் ஒன் ஃபிஃப்டியும் minus nine point seven four இருக்குது. இதை நான் ஆவரேஜ் பண்ணாலும் பண்ணுவேன் வரக்கூடிய நாட்களில். கோல்டு சில்வர் இருக்குது. கோல்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இப்போ டுவெண்ட்டி டூ பாயிண்ட் சிக்ஸில் போய்கிட்டு இருக்குது. இதையும் நான் விற்கக்கூடிய ஐடியா இல்லை இப்போதைக்கு. இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஓவரால் சம்மரி மாதிரி இந்த இருக்குது. இது minus two minus three plus three point three three minus two. இதெல்லாம் ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆவரேஜ் பண்ணலன்னா மைனஸ் செவன்டீன் மைனஸ் எயிட்டீன் இருந்திருக்கும். இது அதோட ஸ்க்ரீன்ஷாட். இதுதான் இன்றைக்கி உள்ள அப்டேட்.